Welcome to Mazhalai Mozhi.
ஒரு காலத்தில் மந்திர சக்தி நிறைந்த ஒரு காட்டில் நிப்சி என்ற சுறுசுறுப்பான சிறிய அணில் வாழ்ந்தது. மற்ற அணில்களை விட தனித்துவமாக இருந்தது நிப்சி. அதன் வால் சூரிய ஒளியில் பொன்னிறமாக ஒளிர்ந்தது. அதுவே அதை மிகவும் விரைவாகவும் துணிவாகவும் மாற்றியது. ஒரு நாள் காலை நிப்சி ஒரு ஒளிரும் மஷ்ரூம்யை கண்டது. அந்த மஷ்ரூமின் அடியில் ஒரு பழைய வரைபடம் இருந்தது. அது காட்டில் இருக்கும் மந்திர கிறிஸ்டல் கோட்டை பற்றி சொல்லியிருந்தது. ஆனால் ஒரு எச்சரிக்கை: தூய உள்ளமும் தைரியமான மனமும் கொண்டவர்கள் மட்டுமே இதைப் பெற முடியும். தன் பயணத்தைத் தொடங்கிய நிப்சி பிழம்பட்டா என்ற பட்டாம்பூச்சியை சந்தித்தது. அவள் ஒளிரும் இறகை பரிசளித்தாள். அது நிப்சிக்கு வழிகாட்டும். அடுத்து ஞானம் நிறைந்த ஆந்தையான ஓசியை சந்தித்தது. அவன் கொடிய கொடிகளுக்கு எதிராக தன்னை பாதுகாக்க மந்திரப் பொடியை கொடுத்தான். நிப்சி தைரியமாக தனது பயணத்தைத் தொடர்ந்தது. காடு இருண்டுவிட்டது. அப்போது நிழல் காகம் என அழைக்கப்படும் ஒரு பாதுகாவலன் வந்தது. அது, தகுதியுடையவர்கள் மட்டுமே இதைத் தாண்ட முடியும், உன் தைரியத்தை நிரூபி என்று சவாலிட்டது. நிப்சி பட்டாம்பூச்சியின் ஒளிரும் இறகை பயன்படுத்தி இருட்டை ஒளியாக்குகிறது. பின்னர் ஆந்தையின் மந்திரப் பொடியை தூவி காகத்தின் சூனியத்தை அகற்றுகிறது. நிப்சியின் துணிச்சலால் காகம் ஒரு சின்ன புறாவாக மாறியது. அது நிப்சிக்கு கிறிஸ்டல் கோட்டை இருக்கும் இடத்தைச் சொன்னது. நிப்சி மரத்தின் உச்சியை ஏறி கிறிஸ்டல் கோட்டை அடைந்தது. அதைத் தொடர்ந்தவுடன் மந்திர சக்தி முழுக்காட்டில் பரவியது. நிப்சி ஒரு கதாநாயகனாக திரும்பி வந்தது. அதன் தைரியமும் நல்ல மனதும் அனைவராலும் பாராட்டப்பட்டது. அந்த மந்திர சக்தி காடு முழுக்க மகிழ்ச்சியை பரப்பியது. நிப்சியின் கதை நமக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறது. தைரியமும் நல்ல மனதும் இருந்தால் எந்த சவாலையும் கடக்க முடியும்.
Thanks for watching. Like, share and subscribe.